இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஏசப்பாவுடைய பல போதனைகளிலே மிக முக்கியமான ஒன்று இது. மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். மன்னிப்பு என்பது கோழைத்தனம் கிடையாது. ஒருத்தரை மன்னிக்க ரொம்ப வீரம் வேணும். நம்ம நினச்சிப்போம், நம்ம மன்னிப்பு கேட்டு போகிறதால நம்ம அடிபணிஞ்சு போகிறோம், அது ஒரு கோழைத்தனம், ஆண்மகனுக்கு அழகல்ல. நமக்கு எதிராக தீங்கு செய்தவரை நாம் மன்னிக்கிறது என்பது மிக வீரமான செயல். ஆனால் நம்ம புரிஞ்சிக்க மறுக்கிறோம். நம்முடைய வீரம் மன்னிப்பு தான். யாராலையும் மன்னிக்க முடியாதுங்க. ஏசப்பா சிலுவையில மன்னித்தார். இந்த உலகமே இன்னைக்கு அவர் பாதத்தில் இருக்குது. தந்தையே, இவர்கள் செய்து என்னன்னு உங்களுக்கு தெரியலை, இவங்க மன்னிச்சிருங்கன்னு சொன்னார். பாருங்க பார்ப்போம். ரெண்டு கள்ளர்கள், ஒரு திருட ஏசப்பா கேவலமாக பேசுகிறான், என்ன பெரிய கடவுளுங்கிறீங்க நீங்கள் ஆகும்ன்றான். இன்னொரு திருடனை சொல்கிறான், டேய் சும்மாடா, இந்த தண்டனை இருக்குது உனக்கும் எனக்கும் தகும், நம்ம தப்பு பண்ணவங்க நாம, நீ நானும் தண்டிக்கப்படுறது நியாயம்டா, இந்த மனுஷன் என்னடா பாவம் பண்ணாரு, இந்த தண்டனை இவருக்கு தேவையா என்று அந்த ஆண்டவர் பக்கத்தில் அவன் பேசுறான் பாருங்க. அவருக்காக சிலுவை மரண தருவாயில. இன்னொன்னு சொல்றான் பாருங்க, ஒரு வேண்டுகோள் வைக்கிறான் பாருங்க, ஆண்டவரே இயேசுவே, நீர் வரும் காலத்துல திரும்ப வருவேன்னு சொல்லி சொல்றாங்களே, நீங்களும் சொல்றீங்களே, நீர் வரும் அந்த நேரத்துல எனக்கு கொஞ்சம் நினைச்சு பார்த்துங்க என்று என்ன பண்றான், தன்னுடைய வேண்டுகோளை அவர் பாதத்துல வைக்கிறான். அப்போதும் ஆண்டவர் அவர் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கிறாரு. நீ இன்றே இப்பொழுதே வான் வீட்டில் இருப்பேன்னு சொன்னார். ஆக மன்னிப்பது என்பது அது மிக உன்னத காரியம், வீரமான செயல். 1 கொலோசெயர் 3:13 இவ்வாறு பவுல் சொல்லுவார், ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இது பவுலுடைய வார்த்தை. இது சொல்றாரு பாருங்க பார்ப்போம். கடவுளை மன்னிச்சிருக்காருல்ல, எவ்வளோ பாவம் பண்ணிருக்கோம் நாம, திரும்ப அவரை பாத்திர போய் நிற்கிறோம், அதுக்கு அனுமதி கொடுக்குறாரு அவரு. நாம என்ன பண்ணணும்? மன்னிக்கணுமா இல்லையா?
ஆக இன்றைய தியானமே மன்னிப்பு தான். சகோதரர்களே, இன்றைய முதல் வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. தூய பவுல் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறத பட்டியல் போடுறார். பாருங்க பார்ப்போம். எங்களுக்கு இடர் நெருக்கடி எவ்வளவோ வந்துச்சு, எத்தனையோ இடையூறு வந்துச்சு, நாங்கள் அடிக்கப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம், குழப்பங்களை சிக்கணும், பாடுபட்டு உழைச்சோம், சோத்துக்கு வழி கிடையாது, கஷ்டப்பட்டு உழைச்சோம் நாங்கள், இல்லைங்களா? பட்டினி கிடந்தோம், தூக்கம் இல்லாமல் கண் முழிச்சு கிடந்தோம். இருந்தாலும் அவை அத்தனையிலும் நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாங்கள் ஆண்டவர் கூட இருந்தோம். நாங்கள் யாரையும் சபிக்கலை, பழி வாங்கலை, யாரு மூலயமா ஏசப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலை, யாரையும் நாங்கள் சபிச்சோம், ஐயோ நாசமாக போங்க, இவங்களுக்கு இம்மா கஷ்டம் தரீங்களே நாங்கள் சொல்லலை. ஏசப்பாவுக்காக அதை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு ஏசப்பாவோட துன்பங்களை எங்கள் உடம்பில் நாங்கள் தாங்கணும்னு பவுல் சொல்றார். அப்பேர் பெரிய மனிதர் மன்னித்து 3 தூதுரை பயணங்கள் தெரு தெருவா சுத்தினார். இன்றைக்கு உலகம், இந்த திரு அவை உலகம் முழுக்க பரவி இருக்குன்னா அதற்கு தூய பவுல் அடிகளுடைய அந்த 3 பயணங்கள் இருக்கு பாருங்க, அதை யாராலும் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. முன்னொரு காலத்துல ஒரு மக்களுக்கான ஒரு பழக்கம் இருந்துச்சு. யாராவது ஒரு மனுஷன் தப்பானு வச்சுங்களேன், அதற்காக அவன் இனத்தையே அழிப்பாங்க. இது வந்து மிக பழங்காலத்துல இப்பதான் இருந்துச்சு. உங்க இனத்துல அவன் தப்பு பண்ணிட்டான், உங்க இனத்தை அழிச்சு மொத்த கூட்டத்தையும் அழிச்சிடுவாங்க. அப்ப இதனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக மக்கள் கொல்லப்பட்டார்கள். அப்போ ஒரு அரசர், அவர் பேரு ஹம்முராபின்னு சொல்றாங்க. நம்ம இந்த அருள்வாக்கு நிகழ்வுல அந்த இதுல பார்த்த இந்த இது வரலாற்று பின்னா சொல்றேன், உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். ஹம்முராபிங்க ராஜா என்ன பண்ணாராம், எதுக்கு இவ்வளவு கொத்து கொத்தா சாகுறாங்க, தப்பு செஞ்சு அந்த ஒருத்தவன் சாகட்டும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அதாவது உனக்கு என்ன துன்பம் செய்யறானோ நீ அதையே அவனுக்கு செய், எதுக்கு மொத்த கும்பலையும் அழிக்கிற என்று இந்த முறையை அவர் தான் கொண்டு வந்தாராம் அவர், ஹம்முராபிங்கிற ராஜா. அப்போ மக்கள் என்ன பண்ணாங்க, ஏத்துக்கிட்டு ஓகே சரி, அப்ப என்ன அவன் அழிச்சுட்டான், நான் அவனை அடிக்கிறேன், என் கண்ணை குத்தி நான் அவனை கண்ணை பல்லுக்கு பல் கண்ணு கண் இந்த பழிவான் இந்த எண்ணத்துல இதை கொண்டு வந்தார் அவர். மக்கள் அப்புறம் கும்பலா சாகர் தடுக்கப்பட்டது. மக்கள் இதை ஏற்றுக்கொண்ட போதும் ஏசப்பா இதுக்கு தடை விதிக்கிறார் பாருங்க. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்றதை நீங்க கேட்டிருக்கீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை மன்னிங்க.
சொல்ற பாருங்க பார்ப்போம். மன்னிங்க. மன்னிக்கிறது ஒன்றும் கோழத்தனம் கிடையாது, ஒரு இழிவான காரியம் கிடையாது. அது மிக அற்புதமான ஒரு செயல். மன்னிங்க. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு எதிராக தீமை செய்தவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக அவங்க என்ன பண்ணுங்க, உங்களை ஒரு கணத்துல அரைஞ்சா நீ திரும்ப கணத்துல அரையாத, பழிக்கு அந்த கணத்துல போ, அந்த பழைய சட்டத்துக்கு போகாது. ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணத்தை காட்டு, அவன் மனசு மாறுவான், அவன் மனசு மாறுவான். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கே எடுத்துக்கோங்க, மேல ஆடையை திருப்பி கொடுங்க, இந்த எடுத்துக்க கொடுத்துருங்க, இப்போ அந்த போயா என்று கொடுங்க. உங்களை ஒரு கல் தொலை தூரம் யாராவது வர கட்டாயப்படுத்தினாலும் பண்ணுங்க, ரெண்டு கல் தொலை தூரம் அவர்கிட்ட போங்க, அவர் கூட போங்க. சரிங்களா? யாராவது அவங்க கூட கடன் கேட்டு வந்தால் முகம் கோணி அவனை இழிவு பண்ணாதீங்க, கேட்கறத கொடுத்து அனுப்புங்க. அப்போ மற்றவரை எதிர்த்து அந்த முகத்தை காட்டாது, பழிக்கு பழி செய்யாது, மன்னித்துட்டு. நான் சிலுவையில இன்னைக்கு ஏசப்பன் சொல்றேன், நான் உன்னை சிலுவையில மறிச்சேன் இல்லை, மன்னிச்சேன் இல்லை. கொலோசையர்ல 3:13 திரு பவுல் சொல்றாரு இல்லையா, கடவுள் உங்களை மன்னித்தது போல நீங்களும் எல்லாரையும் மன்னிங்கன்னு சொல்றாரு. சகோதரர்களே, ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஃபாதர் தான் இன்னைக்கு இந்த இதை சொன்னார் என்கிட்ட. நாங்கள்லாம் ஒரு தியானத்தில் இருக்கும்பொழுது, ஃபாதர்னு சொல்ல முடியாது, ஒரு ஆயர் பெருமகனார சொன்னார் என்கிட்ட. அவர் முன்னாள் கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிசாமி பிஷப் தான் சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு தியானம் கொடுக்குறப்போ நீங்களும் அந்த யூடியூப்ல அந்த வீடியோ இருக்கணுங்க, பாருங்க வேணா. நான் சொன்ன ஒரு சின்ன நிகழ்வு தான் அது. ஒரு மிஸ் என்ன பண்ணாங்களாம், சின்ன குழந்தைங்களுக்கு வகுப்பு இருக்கும்போது அந்த மிஸ் சொன்னாங்களாம், யாராவது நீங்கள் செய்த நல்ல காரியத்தை சொல்லி என்ன பண்ணுங்க, கடவுளுக்கு thanks சொல்லுங்க பார்ப்போம், நல்ல காரியத்தை சொல்லுங்க பார்ப்போம்னு சொன்னாங்களாம். அப்போ எல்லா பிள்ளைகளும் ஒரு நல்ல காரியம் சொன்னாங்க பொழுது, நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் கீழ்ப்படிவேன், வெரி குட், சந்தோஷம், கடவுளுக்கு நன்றி. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணீங்க, எங்கள் அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், வெறும் கடவுளுக்கு நன்றி, ஓகே. அப்புறம் நிறையா பிள்ளைங்க சொல்லுதுங்க. அப்போது ஒரு பிள்ளை எழுந்துச்சுதான், அந்த ஒரு பிள்ளை எழுந்துச்சு என்ன பண்ணாராம், மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். ஏன்னா அந்த பிள்ளை சொன்னதான், அந்த மிஸ்ஸுக்கு என்ன சொல்கிறதே தெரியல. அந்த குழந்தை சொல்லிட்டு பாருங்க, இப்போ மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். அந்த மிஸ்ஸு ஓடி வந்த பிள்ளையை கட்டி பிடிச்சி அழுதாங்களாம். ஐயோ நான் அடிச்சது உனக்கு வலிதான் தங்கம், வலிச்சிச்சாடி விடுங்கடி, சாரிடி, மன்னிச்சிருடி என்று அந்த பிள்ளையை கட்டி ஆற தழுவி முத்தமிட்டார்களாம். சகோதரர்களே, மன்னிப்பு என்பது நமக்கு அன்பினை பெற்றுக் கொடுக்கும், நம்ம கடவுளுடைய ஆசிரியை பெற்றுக் கொடுக்கும், நமக்கு எதிரிகளே இல்லாமல் ஆக்கும். எப்பேற்பட்ட எதிரியாக இருக்கட்டும், நம்ம கூட அவன் நம் கடவுள் சேர்த்து வைப்பார். நம்ம கூட இந்த மிஸ்ஸை பார்த்தீங்களா, எப்படி நான் உன்னை அடிச்சது வலிச்சுதான் சாமி உனக்கு என்று அது பாருங்க பார்ப்போம்.
மன்னிப்பு மீண்டும் சொல்கிற சகோதரர்களே, மன்னிப்பு என்பது கோழைத்தனம் கிடையாது. ஏசப்பாவுடைய வார்த்தை, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். மன்னிக்கிறவன் ஒருபோதும் ஆண்டவருடைய பார்வை மறைவாக இருக்க மாட்டான், கடவுளுடைய பார்வையில் அவன் இருப்பான். அவன் அளிக்கிற மன்னிப்பு என்பது அதுக்குரிய கைமாறை கடவுள் கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். சகோதரர்களே, மீண்டுமாக அந்த ஒரு வசனத்தை திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன் பாருங்க. கொலோசெயர் 3:13. கொலோசெயர் 3:13. கடவுள் உங்களை மன்னித்தது போல நீங்களும் எல்லோரையும் மன்னிங்க. இன்னொரு செயல், நீங்கள் கிறிஸ்தவர்கள்ங்கிறத செயலில் காட்டுங்க, செஞ்சு மன்னிச்சு காட்டுங்க, செஞ்சு காட்டுங்க. அப்பொழுதுதான் நாம் கடவுளுடைய பிள்ளைகளை நாம் மன்னிப்போம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை பெறுவோம். சந்திப்போம்.